அந்த கொலகார கும்பல் உன் மேல பழிய போட்டதுக்கு ஊரையே கூப்பிட்டு விருந்து வைக்க வேண்டியதானே?
இந்த டைம்ல இன்னொரு சண்டை வேண்டாம்.
சரி, சண்டை வேணாம். பேசாம சுருதி கார்த்திக் சார் பொண்ணு இல்லைன்னு அவ காதுல போட்டு விட்டுலாம்.
ஸ்ருதியோட பாட்டி தனியாக அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து சக்தியோட அத்தை போய் கேட்குறாங்க, ஏம்மா அழுவுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஸ்ருதியோட பாட்டி சொல்கிறாங்க, ஸ்ருதிக்கு வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சக்தியோட அத்தை கேட்குறாங்க, அது எப்படி அபார்ஷன் ஆனிச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ருதி பாட்டி சொல்கிறாங்க, சக்தி தான் தள்ளி விட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தியோட அத்தை வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக இதில் இருக்கவே இருக்காது, இதில் ஏதோ ஒரு பொய் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போய் சக்தியையும் ஸ்ருதியையும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. அங்கே வந்து ஸ்ருதியை பார்க்க போகும்போது ஸ்ருதி வந்து யார் கூடயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. சக்தியோட அத்தை வந்து ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து பொய் சொல்கிற, நீ அடுத்தவங்களை ஏமாத்துறது இப்போ வேணால் உனக்கு நல்லாயிருக்கும், பின்னாடி இதுக்கு நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, நான்லாம் யாரையும் ஏமாற்றலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து சக்தியை போய் பார்க்க போகிறாங்க. சக்தி வந்து ஸ்ருதிக்காக ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதியோட அத்தை வந்து சக்தி கிட்ட சொல்கிறாங்க, சக்தி நீ தான் தள்ளி விட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க, இது உண்மை கிடையாது, வா நம்ம போய் ஸ்ருதி கார்த்திக் சார் பொண்ணு இல்லைன்னு எல்லார்ட்டையும் சொல்லிடுவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. சக்தி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு திட்டிருந்தாங்க, இதை வெளியில் யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே ஸ்ருதிக்கு வந்து ஜூஸ் கொடுத்து விடுதாங்க. அப்போம்போது வந்து அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி டான்ஸ் ஆடுறதை பார்த்து வீட்டு வேலை பார்க்குறவங்க வந்து ரொம்ப ஷாக்காகி சக்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க. திரும்ப சக்தி போய் பார்க்காங்க. சக்தி போய் பார்க்கும்போது ஸ்ருதி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சக்தியை பார்க்கவும் ஸ்ருதி ஓடி போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஸ்ருதி வந்து சக்தியை பார்த்துட்டு திட்டுறாங்க, உன்னால தானே என் குழந்தை போணுச்சு அப்படின்னு. சக்தி வந்து வாயை மூடு நீ, நான் உன்னை தள்ளி விடலைன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், நீ எல்லாருக்கும் முன்னாடி தான் நடிக்கன்னு பார்த்தா இப்போ நீயும் நானும் தான் இருக்கோம், இப்போ ஏன் நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு திட்டிருந்தாங்க. எபிசோட் இதான் ஃப்ரெண்ட்ஸ்.